எப்படி உங்க நேரத்தில் நாங்க வந்து உட்காந்துக்க முடியும்? இதுக்கு பதில் சொல்லுங்க.
நீங்க என்ன
நாற்பது வருஷமா எப்படி உங்க நேரத்துல நாங்க உட்கார முடியும் சொல்லுங்க.
சார்? தகராறுலாம் விடுங்க சார்.
என் நேரத்துல வந்து நீங்க உட்காந்துக்கிறீங்களா சம்மந்தம் இல்லாத?
தகராறு உங்களுக்கு நல்லாவே தெரியுது, என்ன பிரச்சனைன்னு தெரியுது.
ஆ ஆ
நான் என்ன சொல்ல வரேன், நீங்க வந்தீங்களா இடையில எவ்வளவு காலம் ஆகுது?
இப்போ ஒன்பது மாசம்.
இல்ல அந்த தொண்ணூத்தி மூணு சென்ட் அளந்து விட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்ன வரீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது தெரிஞ்சு அந்த பிள்ளைக்கு வந்து தொண்ணூத்தி மூணு சென்ட் நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்வேயர் விஓ வச்சு அளக்குறீங்க.
இதான் ஒன்பது மாசம். ரோடு பத்தி
எஃப்எம்ல இருந்து மார்க் பண்ணி இவ்வளவு பதினஞ்சு அடி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றீங்க. அதன் பிரகாரம் போக வேண்டியதானே சார்? ஏன் சார் இது? அதாவது தொடர்ந்து நம்ம அந்த பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கக்கூடாது சார். முடிச்சுட்டு நீங்க பாட்டுக்கு போங்க, அந்த பிள்ளைக்கு தேவையான நிலத்தை விட்டுருங்க.
நீங்க நல்லா வச்சு பொழைங்க, உங்களை யாரு வேணான்றாங்க.
இப்போ நாங்கள் ஏதாவது கேட்டால் கேளுங்க, ஏதாவது கேட்டால் கேளுங்க.
இந்த நிமிஷம் உங்களுக்கு நாங்க கூட வந்து வேலி போடுறோம். ஆ நாங்க கூட வந்து வேலி தர்றோம் உங்களுக்கு.
எங்க தரப்புல எந்த வழக்கு போட்டிருந்தாலும் சரி அதை நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டு போறோம், நான் பண்ணி தரேன். நீங்க சொன்ன மாதிரி அந்த பிள்ளைக்கு தொண்ணூத்தி மூணு சென்ட்டை நீங்க பண்ணி கொடுத்துட்டு போங்க. அதுல ஏதாவது மறுப்பு தெரிவிச்சா கேளுங்க. நீங்க தானே சொன்னீங்க, உங்க முன்னில தானே அந்த பேச்சுவார்த்தை நடந்தது, சொல்லுங்க.
இல்லைன்னா பஞ்சாயத்து பேசுனீங்க வரட்டு.
நீ பஞ்சாயத்துலாம் விடுமா, பஞ்சாயத்துக்கார ஐநூறு பேர் வந்தாலும் அவன் நிலம்
பஞ்சாயத்தை விடு, உங்க
பேசுறேன்றாரு.
கொடுத்தல அவர் தான் கொடுப்பாருனா. இன்னைக்கு இல்ல, நான் எப்போ பேசணும் அப்பயே சொல்லிட்டேன், அவர் தான் கொடுப்பாருன்ட்டு. நான் தேவையில்லாத நியாயத்தை பேசக்கூடாது.
தேவையில்லாத எல்லாம் பேச்செல்லாம் பேசக்கூடாது.
யாரு யார் மன மனம் உடையிற மாதிரி பேசாதீங்க. நீ சொத்தை பாதுகாத்து வச்சிருக்க நாற்பது வருஷமா. இதுல பல பேர் பல முகாந்திரத்தோட வந்து நுழைஞ்சாங்க. எவ்வளவோ வழக்கு இருக்குது, கிரிமினல் வழக்கு இருக்குது. எத்தனை பேர் இதுல மாண்டு போனாங்க, எத்தனை பேர் பிரச்சனை பண்ணாங்க, எத்தனை பேர் ஜெயில இருந்தாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அது அத்தனை பேர்த்துக்கிட்ட நீ எதிர்கொண்டு இந்த நிலத்தை காப்பாற்றி வச்சிருக்கிற. இதுக்கு ஒரு இது நீங்க சொன்ன மாதிரி தொண்ணூத்தி மூணு சென்ட் நிலத்தை அந்த பிள்ளைக்கு ஒப்பந்தம் போட்டு, இல்லை கே கேஸை வாபஸ் சொல்றீங்களா, நான் கேஸை வித்ட்ரா பண்ண சொல்றேன், நான் நானே பண்ணி கொடுக்குறேன் முன்னு அதை பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க ஒப்பந்தம் போட்டு அந்த பிள்ளைக்கு தொண்ணூத்தி மூணு சென்ட் நிலத்தை கொடுத்துட்டு போங்க. நீங்க மகராஜா நீங்க நல்லா வாழுங்க.
பேசுன மாதிரி கொடுத்துட்டு போங்க. நாங்க ஒண்ணு நீங்க நல்லா வாழுங்க.
நாங்க ஏதாவது அன்னைக்கே நான் சொன்னேன், உங்களுக்கு நான் துணையா தான் இருப்பேனே தவிர ஆப்போசிட்டா இருக்க மாட்டேன்ட்டு நம்ம என்னைக்கு பேசணுமோ அன்னைக்கே சொல்லிட்டேன்
இல்ல சார், அன்னைக்கெல்லாம் பேசுனது கரெக்டா, பேசுனதெல்லாம் கரெக்டுங்க.
சார். அன்னைக்கே பேசணும் சார், அன்னைக்கே பேசினேன்.
ம் அன்னைக்கே பேசினது தான்
நான் மாத்தியே பேச கிடையாது. என்னை கூப்பிட்டீங்க ஐம்பது இல்லை, நான் சொல்ல வார்த்தை பேசல. நான் கடவுள் சத்தியமா, நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன். நான் இந்திய ராணுவத்தில் வேலை செஞ்சவன். அந்த வார்த்தையை நான் பேசல, கேஸ் இருக்குன்னு சொல்லவில்லை சார். பெரிய மனசு பண்ணி அந்த புள்ள சொத்தை காப்பாற்றி வச்சிருக்குது. அந்த பிள்ளைக்கு தெரியுமோ தெரியாதோ நீங்க கொடுத்துட்டு போங்க. இந்த மண்ணுக்காக அவன் புருஷன் உயிரை விட்டு அந்த இடத்துல படுத்துட்டு இருக்கிறான்னு சொன்ன உங்ககிட்ட சொன்ன இல்லையா சொல்லுங்க. ஸ்டேட் பேங்க் முன்னாடி நான் பேசணும். ஸ்டேட் பேங்க் முன்னாடி பணம் எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஐநூறுரூவா கையில் கொடுக்க வந்தீங்க.
சொல்லி ஒத்து சொல்லி சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
நான் வேணாம் சார்னு சொன்னேன். நான் அப்படி வாங்க மாட்டேன். அதை வார்த்தையும் கூட சொன்னேன் நான். நான் மறுக்கல. நீங்கள் நல்லா ஞாபகம் பண்ணி பாருங்க. நான் அந்த வார்த்தையில நான் மீறேன்னா என்னைக்காவது சொல்லுங்க. என்ன ஏ பழனிசாமி அன்னைக்கெல்லாம் அப்படி பேசினேன் இப்போ மாறேன்னு சொல்லுங்க. நீங்க அதை செய்யுங்க.
செஞ்சு பாருங்க, உங்கள் புள்ள மாதிரி பாருங்க. நல்லா பாரு, காடு பாதுகாத்து உங்கள் புள்ள மாதிரி பாருங்க.
என்ன ராஜி ஒரு வேலையா இருக்குங்க, நான் கூப்பிட்றேன்.
நான் நல்லா சகிதமாக கேட்குறேன் உங்களை.